Hello friends, welcome to Saranya Mano health and beauty tips. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் குடிக்க வேண்டிய 5 ஆரோக்கியமான நீர் என்னன்னு பார்க்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் வந்து நம்ம தண்ணீர் குடிக்கிறதுனால ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதுவும் சுடு தண்ணி குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னா, செரிமானத்தை வந்து மேம்படுத்தும், உடலில் உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றும், நமக்கு சரும நோய் வராமல் பாதுகாக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அன்றைக்கி டே ஃபுல்லாக நமக்கு வச்சுருக்கோம், மன அழுத்தத்தை குறைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த 5 என்ன நீருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து சுடு தண்ணி குடிக்கிறது. நம்ம வெறும் வயிற்றுல சுடு தண்ணி குடிக்கிறதுனால செரிமான மண்டலத்தை வந்து தூண்டி குடலை வந்து சுத்தம் செய்யும், உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாத்தையும் வெளியேற்றும். அதனால் எல்லோரும் மார்னிங் எந்திரிச்ச உடனே சுடு தண்ணி குடிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இரண்டாவது நீர் என்னன்னு பார்க்கலாம். சுடு தண்ணியில் எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பது. இந்த மாதிரி சுடு தண்ணியில் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிக்கிறதுனால செரிமான மண்டலம் வந்து சீராகும், நமக்கு விட்டமின் சி சத்தும் இதிலேருந்து நமக்கு கிடைக்கும். மூன்றாவது ஓமம் கலந்த சுடுநீர். இந்த ஓமம் கலந்த சுடு தண்ணி குடிக்கிறதுனால செரிமான மண்டலம் சீராக்கி கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம், அஜீரணம் இது எல்லாத்தையும் குறைக்கும். இந்த நீர் எப்படி பண்ணணுன்னா, ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க, 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா பாயில் பண்ணி ஒரு டம்ளர் ஆனதும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். நான்காவது பழம் கலந்த நீர், அதாவது பழச்சாறு. நீங்கள் ஏதாச்சும் ஒரு பழத்து கூட தண்ணி சேர்த்து அதை ஜூஸ் மாதிரி கலந்து குடிச்சிங்கன்னா அதில் இருக்க விட்டமின்ஸும் தாதுக்களும் நமக்கு ஃபுல்லாக கிடச்சி நமக்கு அந்த டே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். ஐந்தாவது வெறும் தண்ணி தான். நம்ம மார்னிங் தூங்கி எழுந்திரிச்சோடனே வெறும் தண்ணி குடிச்சிட்டு வந்தோன்னா நமக்கு மன அழுத்தத்தை குறைச்சி நாள் முழுவதும் நம்ம மனதளவில் நம்ம புத்துணர்ச்சியாக இருக்கலாம். இந்த 5 நீரையும் டெய்லி ஒரு ஒரு நீர் எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதனால் வந்து நம்ம ரெகுலராக இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோன்னா நமக்கு வெயிட் லாஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் எடை குறையும், தேவையில்லாத கொழுப்பு குறையும், ரத்த ஓட்டமும் நமக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா Saranya Mano health and beauty tips like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.